Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிரடியான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கோம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக மாற்றங்கள் ஏற்படும். அதை விட கிரக சேர்க்கையானது ஏற்படும். அது பல வருடங்களுக்கு பிறகு ஜூன் ஏழாம் தேதியில் ஒரு கிரக சேர்க்கையானது ஏற்படுது. அந்த கிரக சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து என்ன நடக்குங்கிற விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கிரக சேர்க்கை கிரக சேர்க்கைன்னு சொல்கிறல, அது என்ன சேர்க்கைங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டி அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்ட பலன்கள் பெறுவதற்கும் நவக்கிரகங்கள் தான் காரணம். சில நேரம் ஆபத்து வருவதற்கும் நவக்கிரகங்கள் தான் காரணம். ஸோ கிரகங்களில் மிக முக்கியமான கிரகங்கள்னு நிறைய கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை, அந்த கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு டைமுமே ஒவ்வொரு வகையில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி ஜூன் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயும் கேது பகவானும் இணைய போகிறாங்க. இவங்க இணைந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷபோதக யோகமானது உருவாக போகுது. இந்த யோகத்தால் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும் மற்றும் தங்களுடைய நிலைகளை கூட மாற்றிக்கொண்டே இருக்கும். கிரகங்கள் வந்து வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்குவது ரொம்ப விசேஷமான ஒன்றாக கருதப்படும். இந்த யோகங்கள் வந்து சுப அசுப விளைவுகளை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேது இரண்டு முக்கிய கிரகங்கள். அவை ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்த போது. செவ்வாய் வந்து போர்க்கிரகமாக கருதப்படுகிறது. தற்போது சிம்ம ராசியில் கேதுவோட இணைய இருக்கிறாரு. செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. இவங்க ரெண்டு பேரும் சேர்றது ரொம்பவே பயங்கரமான ஒரு போராட்டமாக இருக்க போகுது. ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்குள்ள நுழைவார்.
கேது ஏற்கனவே சிம்ம ராசியில தான் இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்பட்டு விஷபோதக யோகமானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு உருவாகுது ஜூன் ஏழாம் தேதி. இந்த சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்குறதுனால இதன் காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்களுக்கு பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த செவ்வாய் கேது சேர்க்கையினால் மேஷராசி அன்பர்களுக்கு ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு காரியத்தில் பலன் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. அட் the same time தேக ஆரோக்கியமும் வேலையில் நற்பெயரும் உங்களுக்கு கிடைக்குமா? ஸோ என்ன மாதிரி தேக ஆரோக்கியம் வேலையில் நற்பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். மேசராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் பூமிகரனான செவ்வாய் ராசிநாதனாக கொண்டவர்களாக இருக்கிறதுனால செவ்வாயும் கேதும் இணையிறதுனால இந்த நாளில் இருந்து நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு வகையான நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். மருத்துவம் சார்ந்த பல வகையான செலவுகள் உங்களுக்கு குறையும். அடுத்தவர்களுக்கு உதவுறதுக்கு முன்னாடி எது செய்யறதாக இருந்தாலும் யோசித்து செயல்படணும். மூன்றாம் மனிதர்களுடைய தலையிட்டால் பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். மெயினாக அந்த மாதிரி சுமூகமாக முடியுங்கிறதுனால மூன்றாம் மனிதர்களுடைய தலையிட்ட இந்த சேர்க்கையின் காரணமாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான அலைச்சல்கள் இனி நீங்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் திருப்திகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். வியாபார ஸ்தலத்திற்கு புதிதாக இடம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். இந்த கிரக சேர்க்கையில் அந்த மாதிரியான சில விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். இருப்பினும் நற்பெயர் உங்களுக்கு கெட்டோ. மேல் அதிகாரிகளிடத்தில் உங்கள் மீதான நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். பணி நிமித்தமாக நீங்கள் பயணங்கள் செய்கிறது நிறைய ஏற்படும். அந்த மாதிரி பயணங்கள் செய்கிறது ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அந்த பயணங்கள் மேற்கொள்றதுனால உங்களோட ராசிக்கு நல்லது தான் வந்து நடக்கும். ஸோ கிரக சேர்க்கையால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் நிம்மதியானது அதிகரிக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது.
பிள்ளைகளுடைய விஷயத்தில் இனிமேல் கவனம் செலுத்துவது நல்லது. ஆக்சுவலி உறவினர்களுடைய வருகை கூட உங்களோட வீட்டில் நிறைய இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பேசுவது இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு சமையல் செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் மற்றவர்களுக்கு உதவிகள் இந்த கிரக சேர்க்கையில் செய்ய வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது கவன தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் யாவுமே உங்களை தேடி வரும். மக்களுடைய ஆதரவு பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆக்சுவலி இந்த கிரக சேர்க்கையினால் பெரிய கெடுதல்கள் ஏற்படாது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையானது உயரும். ஸோ அதனால் உங்கள் பேச்சை மட்டும் கம்பீரமாக பேசணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களுடைய ஆதரவை பெற முடியும். இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகள் உங்கள் கைக்கு கிடைக்கும். சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாக உங்களுக்கு அமையும். அதனால் இந்த கிரக சேர்க்கையினால் அதை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். நட்சத்திரத்துக்கேற்க பார்க்கும்போது அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரக சேர்க்கையினால் பணவரவு இருக்கோ. எடுத்த முடிவை செயல்படுத்தக்கூடிய முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையால் வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபார தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் சொல்லிய வேலையை முடிக்க அலைந்து திரிந்த வேண்டியது இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. அப்புறம் கார்த்திகையில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரக சேர்க்கையினால் குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரியான பலனை பெறுவீங்க என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.